அஜபா நடனம் என்றால் என்ன? பலருக்கு தெரியாது. இங்கே திருவாரூரிலே தேகேஸ்வரை ஆட்டிக்கொண்டு இதுதான் அஜபா நடனம் என்று எல்லாம் சொல்லுவார்கள். அதற்கு ஹம்ச நடனம் என்று பேர். ஜபம் என்றால் என்னென்னா, மந்திரத்தை ஒளியளவு சிவாய நம சிவாய சிவாய இப்போ ஜபம் செய்கிறோம் இல்லையா, ஓரளவு ஒளியோடு, அது கூட இல்லாமல் மனோ ரீதியாக ஜபம் செய்யும் பொழுது அதுதான் அஜபம். அதற்கு எதிர் பொருளை கொடுக்கக்கூடியது. ஒளி இல்லாமல் தியான பொருளாக தியாகாசிச பெருமானை வைத்து அப்படி வழிபடுதல். அதை ஹம்ச நடனம் என்று சொல்வார்கள். ஹம்சம் என்றால் அன்னம் என்றும் ஒரு பொருள். அங்கே எப்படி திருமால் பெருமானை அங்கே அவர் வணங்கியது தான் இந்திரன் வணங்குகிறார். அப்புறம் முசுகுந்த சக்கரவர்த்தி இங்கே வந்து பிரதிஷ்டை செய்கிறார். இது வரலாறு. அப்படியே தியாகேசா தியாகேசா என்று சொல்லி உள்மூச்சு வாங்கி வெளிவிடும் பொழுது ஏற்படக்கூடிய அசைவு வருகிறது அல்லவா, அதே போல் அசையக்கூடியது அன்னம் என்று கூட சொல்வார்கள். ஒரு அலையடிக்கக்கூடிய கடல்லையோ நீர்நிலையிலோ அன்னம் மிதந்து போனால் அப்படியே மேலேயும் கீழே தூக்கி வரும்ல, அப்படிப்பட்ட ஒரு நடனம் இந்த ஹம்ச நடனம் என்று சொல்வார்கள். அஜப நடனம் என்பதற்கு சரியான பொருள் ஒளி வெளியே வராமல் அந்த மேலும் கீழும் மூச்சு விட்டு எழுகிறோம் இல்லையா, அதுபோல் பொருந்தக்கூடியது. அதுபோல் பொருந்தக்கூடிய அந்த ஒளி பொருந்தக்கூடிய நடனம் தான் அஜபா நடனம் என்று பெயர். அன்பர்கள் இதையெல்லாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். கோமல் சேகர்.